ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் கம்பெனிலேருந்து வந்தேன். வந்துட்டு சரி ஒரு ஆஃபர் வந்துருந்துச்சி. ஏன் மூச்சு பார்க்குறீங்களா? கொஞ்சம் வேறு ஒன்றும் இல்லை, ஒரு ஆஃபர் வந்துருக்கு. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெல் பட்டன் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஹாலுன்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன ஆஃபர்னால், நான் பார்ட் டைமில் ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜொமேட்டோ எல்லாருக்குமே தெரியும் ஜொமேட்டோன்றது. கம்பெனிக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ ஈவினிங் டைமில் ஃப்ரீயாக இருந்தால் போவேன். ஒரு ஆஃபர் வந்திருக்கு. ஒரு ஒரு ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ணால் நாற்பது ரூபா வருதுன்னா அதுக்கு மேலே முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரும், எழுபது ரூபா. ஒரு பத்து ஆர்டர் ஓட்டுறோன்னு வச்சுக்கேன், இன்சென்டிவ் முந்நூறுரூவா வரும். அது போக நம்ம ஓட்டுற எவ்வளோ இன்கமோ அதெல்லாம் சேர்த்தோன்னா ஒரு ஏழ்நூறுவா எட்நூறுரூவா வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ வந்து பார்ட் டைம் கிளம்பலான்ட்டு ரெடி ஆகிட்ருக்கேன். பேக்கெல்லாம் எடுத்து கட்டிட்டேன், வண்டி வெளியே எடுத்து வச்சுருக்கேன். சரி, அதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போயிடலான்ட்டு. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஃபுல் டீட்டெயில் வேணும்னா கேளுங்க, ஒரு வீடியோவை பண்ணிடலாம் நம்ம. zomato பற்றியும் அதில் வர இன்கம் பற்றியும் அது எப்படி என்னென்னு பண்ணுறாங்க அதை பற்றியும் ஒரு வீடியோ போடலான்னா சொல்லுங்கள், ஒரு வீடியோ என்ன போட்டுடலாம். வேறு என்ன, நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் தயவு செஞ்சு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு ஒரு வியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஓகே, இப்போ ஸ்டார்டிங் எல்லாருக்குமே ஸ்ட்ரகிள் ஆக தான் செய்யும். நமக்கு அப்படி தான். எடுத்தோடனே எல்லாம் பத்தாயிரம் வியூஸ் முப்பதாயிரம் வியூஸ்லாம் I am not expectation. Okay, பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கண்டினியூவாக தொடர்ந்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஆ அது இப்போ நான் பார்ட் டைம் போய் போயிட்டு வந்துட்டு அந்த வீடியோ, அதாவது அந்த எவ்வளோ ரிவ்யூ ரினியூ அமௌண்ட் வந்திருக்குன்னு செக் பண்ணிட்டு உங்களுக்கு வேணால் அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி வேணால் போடுறேன், பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்ட்டு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.